பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஆஹா, பார்சலை காட்டிட்டனே, நீங்கள் வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம்.
காட்டின பார்சலை தான் பிரிக்க போகிறோம், அதுதான் ரெண்டாவது பிரச்சனை. அந்த பார்சல் என்ன அப்படின்னா, நம்முடைய கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜாத்தி பதிப்பகத்துடைய உரிமையாளர் அண்ணன் திரு பரஞ்சோதி அண்ணனை வந்து நமக்கு அவ்வப்போது அவருக்கு வரக்கூடிய அந்த புக் ஸ்டாலுக்கு வரக்கூடிய புத்தகங்களை குறித்து ரிவ்யூக்காண்டி நமக்கு அனுப்பிவிடுவாங்க. ரிவ்யூக்காண்டின்னு இல்லை, பொதுவாகவே என்னென்ன புது புஸ்தகங்கள் வந்தாலும் அதை மக்கள் பயனடையும் வகையில் நீங்கள் உங்கள் சேனலில் வந்து அதை குறித்து நீங்கள் விழிப்புணர்வு செய்யுங்கண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்காமலே அண்ணன் வந்து பார்சல் போட்டுருவார். இந்த பார்சல் என் கைக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு வந்து யார் சொன்னா அப்படின்னா போஸ்ட்மேன் சொன்னாங்க. அப்போ என்னடா அது பார்சல் யார் போட்டிருக்கா என்னன்னு தெரியலையே அப்படின்னு இந்த பார்சல் இப்படி இப்படி பெரட்டும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, இது பரஞ்சோதி அண்ணன் தான் நம்மளுக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்போ அந்த இதுக்குள்ளே எந்த புஸ்தகம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, என்னென்ன புஸ்தகம் இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. நாங்கள் ஓப்பன் பண்ணவே இல்லை, அதான் உண்மை. நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூடி வச்சிருப்பீங்களா அப்படிலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக இல்லை, நான் பொய் சொல்ல மாட்டோம், உண்மையை தான் சொல்லுவோம்.
என்ன லேபிள் வைக்கல அப்படி
லேபிளே பிக்கலை, ஆ லேபிளே பிக்கலை. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம இந்த ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்ன புஸ்தகம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதில் முகவுரையை வந்து வாசிக்க போகிறோம். கைத்தட்டுங்க போலா.
சொல்லி தான் கை தட்டணும்.
ஆ ஓகே
ஒரு சேஃப்டி அனுப்பிச்சிருக்கேன்.
ஓகே, பிரிச்சாச்சு. ஆ இந்தாங்க போலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு சின்ன புத்தகம் தான்,
எனக்கு ரொம்ப பெரிய புத்தகம், ரொம்ப
எனக்கு ரெண்டு. இப்போ இதான் புஸ்தகம். அது
ஆக்சுவலி எனக்கு UDR என்ன பிரச்சனை இருக்கோ அது சம்மந்தமாக வந்துருச்சு.
ரெண்டுமே யூடிஆரா?
UDR
ஒன்று நத்த நிலவரி திட்டம், இன்னொன்று பட்டா முக்கிய அரசாணைகள் நூறு.
ஆமாம்,
எனக்கிட்ட வந்திருக்க புஸ்தகம். உங்கள்கிட்ட வந்து
UDR பட்டா, யூடிஆருக்கு முந்தைய பட்டா சிட்டா வரைபட ஆவணங்கள் எங்கு எவ்வாறு வாங்குவது, அது சம்மந்தமாக.
சூப்பர் அருமையான புஸ்தகங்கள் எல்லாமே நம்ம நிலம் சம்மந்தப்பட்ட தகவல் தான். அன்னையை அனுப்பும்போது அதை தான் வந்து நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. ஓகே, இதில் என்ன அப்படின்னு இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, இந்த புஸ்தகத்தில் என்ன அடங்கியிருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு நான் வந்து நத்தம் நிலவரி திட்டம், அதான் வந்து நத்தம் செட்டில்மெண்ட், இந்த இதை குறித்து வந்து ஒரு முன்னோட்டமாக முன்னுரையாக வந்து நான் வந்து உங்களுக்கு நான் வந்து இதை வாட்சி காட்டிடுறேன். என்னென்ன பொருளடக்கம் உள்ளே இருக்குது அப்படின்னு. உள்ளடக்கம் என்ன அப்படின்னா, நத்தம் நிலங்கள் ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. அதுக்கப்புறம் நத்த நிலவரி திட்டத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு முன்னு அதை நத்தம் நிலங்கள் எப்படி இருந்தது அதை அது சம்மந்தம் சொல்லியிருக்காங்க. கூடுதலாக நிலம் கேட்டால் வழங்கப்படும் நில அளவுகள், நத்த நிலத்திற்குண்டான விண்ணப்ப படிவங்கள், கிராம நத்தம் நிலங்களின் நில அளவுகள், நத்த நிலவரி திட்டம் அரசாணைகள் அதோட விளக்கங்கள், நத்த நில அளவைக்கான அரசாணை, நத்தம் செட்டில்மெண்ட் அரசாணை, மனைவரி தள்ளுபடி அரசாணை, தோராயப்பட்ட மாதிரி படங்கள், நத்த நில அளவுகள், பதிவேடுகளோட விவரங்கள், நத்த நிலவரி திட்ட நன்மைகள், நத்த நிலவரி திட்ட தனி வட்டாட்சியர் பணிகள், நத்த நிலத்தில் முப்பத்தி அஞ்சு சென்ட் வழங்கலாம் அரசாணை இருக்குது. காலிநத்தம் காலிமனை நிலுவை நிறுத்தி வைப்பு பட்டா, நத்த நிலத்தின் மேல்முறையீடுகள் விவரங்கள், மேல்முறையீடு அதிகாரிகளும் அரசாணைகளும், நகர நத்தம் கிராம நத்தம் பட்டா மேல்முறையீடு, நகர நத்தம், அதுக்கப்புறம் சர்க்கார் புறம்போக்கு பட்டா கிடைக்காது எப்போது, நத்த நிலங்களை இனி ராயத்து வரி மனை விளக்கங்கள், நத்த மனை புதிய அரசாணைகள், நத்த நிலத்தை சர்வே செய்வது எப்படி என்ற இத்தனை தலைப்புகளின் கீழே இந்த புஸ்தகம் அற்ப அற்புதமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பக்கங்களை கொண்டதாக இந்த புஸ்தகம் இருக்குது. இந்த புஸ்தகத்தோட விலை இரநூறு ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து நாங்கள் இந்த வீடியோ எண்டிங்கில் வந்து அதனோட தொடர்பு எண்ணும், அதே மாதிரி அந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் அதனோட தொடர்பு எண்ணும், டீட்டெயில் எல்லாம் முகவரி எல்லாமே கொடுத்துருக்கோம். உறவுகள் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து அடுத்த புத்தகத்துடைய டீட்டெயிலை பாலா அவர்கள் படிப்பார்கள்.
UDR பட்டா, அதாவது நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நம்ம பழைய ரெக்கார்டு ஃபுல்லாகவே பார்த்துருக்கோம், எல்லாம் அவ்வளோ பிரச்சனைகள்.
Updating data register. Ah okay
அதில் வந்து என்னென்ன பிரச்சனை, அது எப்படி சரி செய்கிறதுன்னு தெரியாது.
ஓகே ஆ
அதை தெரிஞ்சுக்கிறக்காண்டியே முக்கால்வாசி இந்த புக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம்
அதாவது UDR பட்டா திருத்தம் செய்வது எப்படி, அது ஒரு ஹெட்டிங்கில் கொடுத்துருக்காங்க.
ம்
UDR பற்றி நம்ம முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர் சொன்ன விளக்கம் முதற்கொண்டு இதில் இருக்குது.
ம்
அது மாதிரி UDR இதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, யூடிஆரின் ஆரம்ப பணிகள், UDR நிலத்தை எவ்வாறு கணக்கிட்டார்கள், பூஸ்திதி பாதை, நிலவியல் பாதை, அதோட விளக்கம் பற்றி இருக்குது.
ம் ஓகே
UDR எல்லைக்கல் எவ்வாறு அளந்து நடப்பட்டது, யூடிஆரில் விளக்கிகளை எவ்வாறு வகைப்படுத்தினார்கள், ஆவணத்தை நிலத்தை தணிக்கை செய்தது எவ்வாறு, யூடிஆரில் பராமரிக்கப்பட்ட பல்வேறு பதிவேடுகள் விவரம், UDR ஒரிஜினல் டாக்குமெண்ட் பணி எவ்வாறு நடந்தது, யூடிஆரில் எஃப்எம்பி படம் எவ்வாறு தயாரிக்கப்பட்டது, தனிப்பட்டா கூட்டுப்பட்டா எவ்வாறு தயாரிக்கப்பட்டது, அனுபவப்படி பெயரில்லாத பட்டாதாரர்கள் அதோட விவரம், மேல்முறையீடுகளுக்கான ஏற்பாடு ஏற்பாடுகள் விவரங்கள் அதுவும் சொல்லியிருக்காங்க. யூடிஆரில் பட்டா மற்றும் வரைபடம் எவ்வாறு தயாரிக்கப்பட்டது, யூடிஆரில் பட்டாவை எவ்வாறு வழங்கினார்கள், யூடிஆரில் ஆ பதிவேடுகளை எவ்வாறு தயாரித்தார்கள், ஒரிஜினல் டாக்குமெண்ட் வழங்கிய விவரங்கள், UDR ஆவணங்கள் இறுதியாக அனுப்பிய விவரம், விளக்கியல் விவரங்கள், UDR அரசாணைகள், முக்கிய அரசாணைகள், அதோடு சேர்த்து கூடுதலாக முக்கிய அரசாணைலாம் இது சம்மந்தமாக UDR பட்டா சம்மந்தமாக எல்லாம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த புத்தகத்தோட விலை எவ்வளோ நிர்ணயம் பண்ணியிருக்காங்க?
ஆமாம், அந்த விலை வந்து இரநூறுவா.
ஓகே
பேஜ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹெட்டிங்லேயே பார்த்தா நூற்றி அறுபது பேஜுக்கு மேலே இருக்குது.
ஆ
ஆனால் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக பிரித்து சொன்னால் எல்லா விஷயமும் நம்மளே தெரிஞ்சுக்கலாம். சாதாரண ஒரு மனுஷனும் இதை வாங்கி இதை படிச்சுக்கிட்டா கூட நம்மளோட இடத்துல என்ன UDR காலத்தில் என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, அதை எப்படி சரி பண்ணலாம், யார்கிட்ட போகலாம், எப்படி மனு எழுதுறது, என்னென்ன அரசாணையை சுட்டி காட்டலாம், எல்லாமே இந்த புக்கில் தான் இருக்குது ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே. இப்போ ரெண்டு புத்தகத்தை நம்ம முடிச்சிட்டோம். நத்த நிலவரி திட்டம் மற்றும் UDR பட்டா, இந்த ரெண்டு சப்ஜெக்ட் வந்து இப்போ நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து மூணாவது பார்க்கக்கூடிய புஸ்தகம் என்னென்னா பட்டா முக்கிய அரசாணைகள் நூறு அப்படிங்கிற புஸ்தகம் தான். இந்த புஸ்தகத்தில் மேலே வந்து இந்த பகுதியில் வந்து என்னென்னா பட்டா தொடர்பாக அரசு அவ்வப்போது வெளியிட்ட நூறு முக்கிய அரசாணைகள் விளக்கங்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தேவையான அரசாணைகள் கண்டிப்பாக இதில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நூறு அரசாணைங்கும் போது கண்டிப்பாக நமக்கு தேவையான அரசாணை இதில் கண்டிப்பாக இருக்கும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா அந்த பகுதியிலே அதாவது வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிற வகையில் அந்த அரசாணையே புகைப்படமாக எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் வந்து அந்த புத்தகத்திலே அச்சிட்ருக்காங்க. அது ரொம்ப அற்புதமான ஒரு சம்பவம். ஸோ அதான் உறவுகள் வந்து நீங்கள் தெரிஞ்சுங்க. அதே மாதிரி பாருங்கள், உள்ள அந்த நூறு அரசாணையுமே அப்படியே அச்சிட்டு அச்சிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே அது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சுற்றறிக்கை வந்துச்சுன்னா அந்த சுற்றறிக்கையும் படம் எடுத்து அந்த சுற்றறிக்கை அப்படியே வந்து அச்சிட்ருக்கிறாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட்டா சம்மந்தமான அரசாணை தேவைப்படும் உறவுகள் கண்டிப்பாக இதை வாங்கிக்கிறங்க. இந்த புஸ்தகத்தோட விலையும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இரநூறுவா தான் இந்த புஸ்தகத்தோட விலை. நீங்கள் வாங்கும்போது இப்போ நாலு புஸ்தகம் அண்ணன் நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்களா, அந்த நாலு புஸ்தகத்தை நீங்கள் மொத்தமாக ஆர்டர் போட்டிங்கன்னா ஆர்டர் போடும்போது ரெண்டு புஸ்தகம் ஒரு புஸ்தகம் போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்படும் புஸ்தகம்னா ஒரு நாலு அஞ்சு, இப்போ நீங்கள் ஒரு புஸ்தகம் வாங்கிட்டு அந்த புஸ்தகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பின்னாடியே அந்த புஸ்தகத்தில் அடுத்தடுத்த புஸ்தகம் வரக்கூடிய அப்டேட்டையும் சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கிற முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே, இதோட புஸ்தகத்தோட விலை இரநூறுவா சொல்லிட்டேன்னா ஓகே. இப்போ அடுத்த புஸ்தகத்தை பாலா வாசிப்பார்.
இது நம்ம ஏற்கனவே அந்த புக்கில் பார்த்தது தான், யூடிஆருக்கு முந்தைய பட்டா சட்ட வரைபடங்கள் அதில் இருக்கிறதான்.
சரி.
பட் அதோட ஆவணங்கள் நம்ம பழைய காலத்தில் ஓஎஸ்ஆர் எஸ்எல்ஆர் அதுக்கு முன்னால் உள்ள எல்லாமே எங்கே இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது.
ம் அப்போ தான்.
ஒவ்வொரு இதுவுமே எங்கெங்கே நம்ம பழைய டாக்குமெண்ட்லாம் வாங்கணுன்னே மக்கள் நிறையா பேருக்கு தெரியாது.
ம் ம்
இப்போ நம்ம விஓட்ட போய் கேட்டால் அது இல்லை, அது வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது, இல்லை தாசில்தார் ஆஃபீஸில் இருக்குது, அங்கே தான் போய் வாங்கிக்கணும். ஒரு சில டாக்குமெண்ட் எங்கெங்கே அங்கங்கே இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. இதில் வந்து அது சம்மந்தமாக எங்கெங்கே உள்ள டாக்குமெண்ட் எங்கெங்கெல்லாம் நம்ம ஆர்டிஐ வச்சு கூட வாங்கிக்கலாம். அந்த விதமான தகவல் எல்லாமே இதில் இருக்குது.
இதில் அந்த
பழைய பதிவேடுகளை தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் எவ்வாறு பெறுவது, அதான் இதை ஹெட்டிங்கை உள்ளே போட்டிருக்குது.
ம் ஓ சரி சரி சரி. ஆர்டிஐ மூலம் வந்து வாங்கிக்கிறதுக்கு.
தகவல் உரிமை ஆர்டிஐ மூலமாக அந்த யூடிஆருக்கு முன்னால் உள்ள டாக்குமெண்ட்லாம் எங்கெங்கே இருக்குது, மாவட்ட ஆஃபீஸர் இருக்கும், நில ஆவண காப்பகம் எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ம் ம்
அங்கங்கே என்னென்ன டாக்குமெண்ட் அங்கே இருக்கோ அது சம்மந்தமாக ஆர்டிஐ பண்ணுறதுக்காண்டி ஆப்பதிவேடு.
அந்த அந்த ஆப்பதிவேடு இதில் நகல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், அதோட நகல் எல்லாமே எப்படி இருக்குமோ அதே இதை காமிச்சிருக்காங்க.
ஆப்ப முன்னாடி வந்து யூடிஆருக்கு முன்னாடி இருந்த ஆப்பதிவேடு.
முன்னால் எப்படி இருந்துச்சோ அதோட இது அப்படியே வச்சுருக்காங்க. ஆமாம், யூடிஆருக்கு முன்னால் உள்ள ஆப்பதிவேடு வச்சுருக்காங்க. அது மாதிரி நம்ம த ஒரு சிலர்லாம் கிடைக்காம நிறைய டாக்குமெண்ட் ஆணையம் வரையெல்லாம் போயிருப்பாங்க.
ஆமாம்.
ஆணையம் வரையும் போய் அதுக்கான தீர்ப்பு வாங்கி அதுக்கப்புறமும் டாக்குமெண்ட்லாம் வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ஆர்டிஐ மூலமாக போய் நம்ம எப்படி வாங்கலாம் அதோட டீட்டெயில் தான். இதோட இது வந்து ஆ பதிவேடுமே எங்கே இருக்குது, அது அந்த பழைய நில அளவையெல்லாம் இருக்கும், எஸ்எல்ஆருக்கு முன்னால் உள்ளது, அதோட இது அந்த டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கே இருக்குங்கிறத அது குறிப்பாக அந்தந்த இதில் ஓல்டு செட்டில்மெண்ட், இந்த ஆர்எஸ்ஆர், எஸ்எல்ஆர் இதெல்லாம் எங்கெங்கே இருக்கும், அதே மாதிரி எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன அளவே நடந்துச்சு அதோட டீட்டெயிலுமே இதில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக.
இதெல்லாம் இங்கே இருக்கும் அப்படின்னு கீழே டீட்டெயில். ம் ம் ம்.
அது சம்மந்தமாக ஆர்டிஐ வச்சுருக்காங்க. இது சிம்பிளாக இருக்குது, முப்பத்தி நாலு பக்கம் தான், வெறும் முப்பது ரூபா தான். ஆனால் இதில் வந்து இதோட விளக்கம் எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு புக்கு பார்த்தோம்ல, அதில் ஃபுல் டீட்டெயில் உள்ளே இருக்குது.
ஆ முப்பது ரூபா அந்த புஸ்தகம் தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் இது வந்து ஆர்டிஐ வச்சு எங்கெங்கே அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் வாங்கலாம் அது மாதிரி உள்ள சம்மந்தமாக இதில் எல்லாமே இருக்குது.
இல்லை முப்பது ரூபாய்க்கு நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அண்ணன் அனுப்புகிற என்னென்னா அந்த பார்சல் செலவே அது தாண்டி வந்துடும். அதனால வந்து நீங்கள் வாங்கும்போது புஸ்தகம் இப்போ நாலு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அது நாளையும் நீங்கள்
ஒரு ரெண்டு ஆமாம், அது மாதிரி வாங்கிக்கலாம். அது மாதிரி இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது நிலச்சட்ட புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்பது புத்தகம், மொத்த விலையே நாலாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா தான். ஒரு எண்பது புக்கு இருக்குது.
ம் ம் ம்
அதோட மொத்த விலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக வாங்கினா நாலாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா தான் மொத்தமாக.
ம் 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 ம்
அதில் நமக்கு என்ன செலக்டிவாக தேவையோ அதை கூட வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு புக்கு முப்பது ரூபா புக்கு கூட உங்களுக்கு என்ன தேவையோ பட்ஜெட் ஏற்ற மாதிரி எது இப்போ நம்மளுக்கு என்ன பிரச்சனை ஆ நம்பர் வரிசை எண் போட்டிருப்பாங்க.
ஓகே ஓகே. ஆ அந்த புக்குக்கு நம்பர் போட்டிருக்காங்க. அந்த அந்த புக்குக்கு நம்பர் போட்டிருக்காங்க, எத்தனாவது நம்பர் புஸ்தகம் அப்படிங்கிற டீட்டெயில் போட்டிருக்காங்க.
ம்
இந்த புஸ்தகத்தோட நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாவது புஸ்தகம்.
அறுபத்தி ஆறு.
ஆ ஓகே ஓகே, நம்பர் போட்டு.
ஆமாம், அது மாதிரி நம்ம புக் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது சம்மந்தமாக என்ன புக்கு வேணுமோ நம்ம அதிலே பார்த்து கூட நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
பத்திரம் சம்மந்தமாக உள்ளது இருக்குது, வில்லங்க சான்றிதழ் பற்றி இருக்குது, பூர்வீக சொத்துக்கள் வாங்குறது எப்படி க அதெல்லாம் வாங்கும்போது எப்படி கவனிக்கணும் அந்த ஒரு இது இருக்குது.
ம் டீட்டெயிலு.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இதில். ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொன்று.
ஓகே ஓகே.
நிறைய பேருக்கு பிறப்பு சர்டிஃபிகேட்லாம் இன்னும் வாங்காமல் இருப்பாங்க. பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் அது எப்படி வாங்கணும் தனித்தனி புக்காகவே இருக்குது.
ஆமாம், அது
அதுவும் சிம்பிள்.
ஓகே ஓகே
அதெல்லாம் விலை கம்மி தான், முப்பது முப்பது ரூபா தான். அந்த மாதிரி கூட நீங்கள் ஒரு அஞ்சு புக்கு ஆறு புக்கு சேர்த்து கூட வாங்கிக்கலாம்.
okay okay okay.
இலவச பட்டாலாம் பஞ்சமி நிலங்கள் பற்றியெல்லாம் இப்போ நிறையா போயிட்டுருக்கு. அதோட புக்கு வெறும் முப்பது ரூபாலே இருக்குது. இதே இதில் எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி இந்த சைஸில் இந்த மாதிரி புஸ்தகம் எல்லா டீட்டெயில் இருக்கும்.
இதில் ஒரு புக்கு வாங்கினீங்கன்னா அதில் எல்லா டீட்டெயில் இருக்கும். நம்ம ஆன்லைன்லேயே போட்டு வாங்கிக்கலாம் அவங்கள்ட்ட.
ஓகே, இப்போ இந்த திரையில் வந்து இந்த நம்பர் வந்து கொடுத்துருக்குறோம், ராஜாத்தி பதிப்பகத்துடைய தொடர்பு எண். ஸோ நீங்கள் அதை தொடர்பு கொண்டு உங்களுடைய புஸ்தகங்களை நீங்கள் எந்தெந்த புஸ்தகங்கள் வேணுமோ அதையெல்லாம் நீங்கள் வந்து முன்பதிவு செய்துக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் அண்ணனோட வந்து அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், ராஜாத்தி பதிப்பகத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டு. அது மட்டும் இல்லை, அது அது டொமைன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதே டீட்டெயில் அந்த உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புக்கு டீட்டெயில் எல்லாமே வந்து என்னென்ன புக்கு அவைலபிள் இருக்குது அப்படிங்கிற அந்த இந்த இந்த அந்த க பின்னாடி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பயோடேட்டாவே ஃபுல்லாக இருக்குது. அதையும் வந்து நம்ம இதில் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அந்த பிடிஎஃப் ஆன் பண்ணி கூட ஸோ அவைலபிளாக இருக்கக்கூடிய புஸ்தகங்களோட ரேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த புக்கோட நம்பர் போட்டு கரெக்டாக நீங்கள் வந்து தெரிவிக்க பட்சத்தில் அண்ணன் அந்த புக்குகள்லாம் உங்களுக்கு வந்து வீடு தேடி வந்து உங்களுக்கு அஞ்சல் வழியாகவோ அல்லது வந்து கொரியர் வழியாகவோ உங்களுக்கு வீடு தேடி வர்ற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடுவாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக புக் பண்ணிக்கலாம்.
ஸோ
இந்த நம்பரை போட்டு நீங்கள் சேவ் பண்ணிட்டு ஹாய்ன்னு போட்டிங்கன்னா அதோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும்.
ஆ ஹாயின்னு போட்டு
ராஜாத்தி பதிப்பு. ஆமாம், இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஹாய்ன்னு போட்டிங்கன்னா உங்களோட நேமில் எல்லா ஆமாம் அதிலே வந்துடும்.
திரையில் தோன்ற திரையில் தோன்ற எண்ணு வாட்ஸ்அப் எண்ணு.
உங்களுக்கு புக்கோட லிஸ்ட்டு அதுலேயும் காட்டும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம், டிக் அடிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, ஹாயின்னு போட்டால் அந்த டீட்டெயில் எல்லாம் வந்துடும்.
அப்படின்னு இந்த இது மாதிரி வந்துடும்.
ஓகே ஓகே, அந்த தான் ரெண்டுமே இருக்குது. நாங்கள் வெப்சைட்டையும் இல்லைங்க இது நான் டிஸ்பிளே பண்ணுறோம்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லை, இந்த வாட்ஸ்அப் நம்பரையும் டிஸ்பிளே பண்ணுறோம். அது மாதிரி கூகுள் பே நம்பர் இருக்குது, அந்த டீட்டெயிலாம் இருக்குது, ராஜாத்தி பதிப்பகத்தோட அட்ரஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனையும் தரோம், இந்த டிஸ்பிளேயும் பண்ணுறோம். உறவுகள் வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது எதற்காக அப்படின்னா, நில சம்மந்தமாக நிறைய பேர் இன்றைக்கி வந்து ரொம்ப சிக்கலில் இருக்கிறதுனால இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து இதை நம்ம வெளியிடுறோம்.
நம்மளுக்கே ஃபோன் அடித்து நிறைய அரசாணை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், இது சொல்லுங்கள், ஆக்கிரமிப்பு அரசாணை, நீர்நிலை அரசாணை, அதில் எல்லாமே இருக்குது, அரசாணையில் எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம் சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக கல்லாம் கண்டிப்பாக இது கொஞ்சம் ரொம்ப எளிமையாக இருக்கும். உங்களுக்கு புத்தகம் படிக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டையும் வந்து இது கொடுக்கும். நம்ம இன்றைக்கி இன்டர்நெட் உலகத்தில் போயிட்டு இருந்தாலும் கூட இப்படி புக்கு வாசிக்கலாம் மறந்துட்டோம். அதனால் வாங்கி வாசிக்கும் போது நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, நன்றி.